ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
சனி பகவானுக்கு வீட்டில் எள் விளக்கு ஏற்றக்கூடாது. பூஜை அறையில் தெய்வங்களை வடக்கு பார்த்து வைக்கக்கூடாது. மகாலட்சுமி அமர்ந்த நிலையில் உள்ள படம், விக்கிரகம் ஆகியவற்றை வீட்டில் வைக்க வேண்டும். வீட்டு பூஜை அறையில் கற்பூர தீபம் தானே குளிர்ந்து விடுவதுதான் நல்லது. நாம் அணைக்கக்கூடாது. திருக்கோவிலின் பிரதான வாசல் வழியேதான் கோவிலுக்குள் செல்ல வேண்டும். அர்ச்சனை பொருட்களை இடது கையால் எடுத்துச் செல்லக்கூடாது. கோவிலில் இருந்து வீட்டிற்கு வந்ததும் சிறிது நேரம் கழித்து கை கால்கள் கழுவலாம், ஆனால் குளிக்கக்கூடாது. எலுமிச்ச பழ தீபம் விளக்கை கோவிலில் மட்டுமே ஏற்ற வேண்டும். வீடுகளில் ஏற்றக்கூடாது. சுவாமிக்கு எடுக்கும் ஆரத்தியில் சுண்ணாம்பு சேர்க்கக்கூடாது. மனிதர்களுக்கு எடுக்கும் போது சுண்ணாம்பு சேர்க்கலாம். சனி பகவானுக்கு வீட்டில் எள் விளக்கு ஏற்றக்கூடாது. நல்ல காரியங்கள் பற்றி பேசும்போது எள் அல்லது எண்ணெய் பற்றி பேசக்கூடாது. பேசினால் சுபம் தடைபடும். திருப்பதி, திருத்தணி, பழனி, திருச்செந்தூர் போன்ற கோவில் ஸ்தலத்திற்கு சென்றால் அங்கிருந்து நேராக அவரவர் வீட்டிற்குத்தான் செல்ல வேண்டும். ருத்ராட்சம் அணிவோர் இறுதி சடங்குகளுக்கு செல்லும் பொழுது அதை கழற்றி வைத்துவிட்டுத்தான் செல்ல வேண்டும். கோயில் மூடி இருக்கும் போது, திருமஞ்சன பூஜையின் போதும், திரை இட்டிருக்கும் போதும் வழிபடக்கூடாது. குங்குமத்தை வலது கை மோதிர விரலில் இட்டுக்கொள்வதே நல்லது. விக்கிரகத்திற்கு தீபாராதனை நடக்கும்போது கண்களை மூடிக்கொண்டு வணங்கக்கூடாது. பெண்கள் மத விளக்கின் போது எக்காரணம் கொண்டும் பூ வைத்துக் கொள்ளக்கூடாது. செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, பகல் வெள்ளிக்கிழமை குத்து விளக்கை துறக்கக்கூடாது. இறந்த முன்னோர்களின் படங்களை சாமி படங்களுடன் வைத்து வணங்குதல் கூடாது. தனியாக வீட்டில் வேறொரு இடத்தில் வைத்து வணங்கலாம். வாழைப்பழம் சாப்பிட்ட பின் மோர் சாப்பிடக்கூடாது. பூஜை அறையில் தெய்வங்களை வடக்கு பார்த்து வைக்கக்கூடாது. புல்லாங்குழல் ஊதும் தனி கிருஷ்ணன் படம், விக்கிரகம், காலண்டர் ஆகியவற்றை வீட்டில் வைக்கக்கூடாது. பசுக்களோடு உள்ள மற்றும் ராதையுடன் கூடிய புல்லாங்குழல் ஊதும் கிருஷ்ணன் படத்தை வீட்டில் வைத்துக் கொள்ளலாம். கர்ப்பிணி பெண்களோ அல்லது அவர் கணவரோ சிதறு தேங்காய் உடைக்கக்கூடாது. சில தகவல் நூல்களிலும் சில தகவல் நன்றாக வாழ்த்தும் வாழும் தம்பதியர் அனுபவம் அடைந்து சொன்னது.
இறந்தவர்களின் ஆத்மாக்கள் வண்ணத்து பூச்சியினுள் புகுந்து இறப்பு ஏற்பட்ட நாளிலிருந்து கொஞ்சம் காலம் வரை நம் வீட்டை சுற்றி வரும். ஆகவே மரணம் ஏற்பட்ட ஒரு வீட்டிற்குள் வண்ணத்து பூச்சி அடிக்கடி பறந்து வந்து கொண்டிருந்தால் அந்த வீட்டில் அந்த ஆன்மாக்களின் ஆசியால் சந்தோஷம், சுபகாரிய நிகழ்வும் தீர்க்காயுளும் உண்டாகும். சிங்கம், புலி, கரடி ஆகிய கொடிய மிருகங்களின் பொம்மைகளை உங்களுடைய வீடுகளில் வைத்திருப்பதன் மூலம் எதிரிகளின் தொல்லை அடங்கும். தன்னை பற்றி பிறரிடம் சொல்வதன் மூலம் குறைத்துவிடும் விஷயங்கள் இரண்டு. அவை பாவம், புண்ணியம். நாம் செய்யும் பாவங்களை நாமே பிறரிடம் கூறும்போது அவை குறைந்து கொண்டே வரும். முறைப்படி மந்திரங்கள் ஓதி பிறர் மீது ஏவப்பட்ட செய்வினைக்கு ஆயிரத்தெட்டு நாட்கள் மட்டுமே சக்தி உண்டு. அதன் பிறகு அது செய்தவனையே திருப்பித் தாக்கும் தான். தான் செய்த வினையை தானே அனுபவிப்பர். உங்கள் வீட்டில் துர்நாற்றம் வீசிக்கொண்டிருந்தால் கண்ணூறு தாக்கி இருப்பதாக உறுதி செய்து உங்கள் வீடு முழுக்க உப்பு கலந்த நீரால் கழுவிவிட்டால் கண்ணூறு போய்விடும். அடுக்கு அரளி செம்பருத்தி பூக்களை கொண்டு பூஜை செய்வதனால் ஞானம் பெருகும், தொழில் விருத்தி அடையும். ஒரு பெண் கர்ப்பமான ஏழாவது மாதத்திலிருந்து அவள் குழந்தை பெற்ற முப்பதாவது நாள் வரை அவளது ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்லக்கூடாது. அன்னாச்சி பழம் ஓவியத்தை உங்கள் வீட்டின் சுவற்றிலோ அல்லது தொழிலகங்களின் முன்புற அறைகளிலோ வரைந்து வைத்தால் அதிர்ஷ்டம் தேடி வரும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.